ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் பல துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது? நான் எந்த உயிர் கஷ்டப்பட்டாலும் அந்த உயிருக்கு தேவையானது அனைத்தும் செய்து கொண்டிருக்கின்றேன். புலால் உண்ணுவது கிடையாது. அல்லது எந்த உயிர் என் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டாலும் அதற்கு தேவையானது அல்லது உணவு, ஆடை, இது போல் பல விஷயங்கள், எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த உணர்வோடு நல்ல செயல்களை செய்து கொண்டு வருகின்றேன். இதற்கு முன்னாடி நான் தீய செயல்கள் செய்தாலும் இப்போது நன்மை செயல்கள் செய்ய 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 என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டங்களாகவே வந்து கொண்டு இருக்கின்றது அப்படின்னு பல நபர்களுக்கு ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருக்கும். நான் யாருக்கும் எந்த ஒரு செயலும் யாரும் தீங்காக நினைக்கல, எல்லா உயிரும் நல்லா வாழணும்னு நினச்சி நான் நல்ல விஷயங்கள் தான் செய்கிறேன். அப்போ இந்த ஆண்டவனுக்கு கண்ணு இல்லையா? நான் தீயது செய்யவே இல்லை, நல்லது தானே செய்கிறேன், அப்போ எனக்கே நல்லது செய்ய மாட்டாரு அப்படின்னு புலம்பிக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறது அது தெரியாது. இப்போது நீங்கள் நல்ல செயல் செய்யும் பொழுது ஏன் கஷ்டம் வருது அப்படின்னா, நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு உயிரும் இப்போது நல்லா தெளிவாக ஒன்றத்தை புரிஞ்சுக்கணும். இறைவனுடைய வேலை என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா உயிரையும் படைத்து எல்லா உயிருக்கும் படியளித்து எல்லா உயிரும் வேண்டுவது அனைத்தும் நிறைவேற்றுவதுதான் இறைவனுடைய வேலை. ஐந்தொழில் செய்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்ல விஷயங்கள் செய்பவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சேம் அதே தான், இறைத்தன்மை எதை செய்தோ, ஆனால் உங்களுக்குள் இறைத்தன்மை இருக்கின்றது. நீங்கள் தான் இறைவன், சாட்சாத் நீங்கள் தான் இறைவன், ஆன்மா தான் இறைவன். அதை உணரல. நான் என்கின்ற அகங்காரம் உங்களுடைய கர்ம பதிவு மறைத்திருக்கின்றது. அப்போது விலகும்பொழுது நான் என்பது அகங்காரம் அழிந்துவிடும், அந்த இறைத்தன்மை வெளிப்படும். அது நீங்கள் தான் கடவுள், ஆன்மா தான் கடவுள். அப்போ அது என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நீங்கள் நல்ல செயல் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. இப்போ ஒவ்வொரு உயிரையும் கடவுள் தன்மைக்கு நீங்கள் போயிட்டீங்க. கடவுள் தன்மைக்கே போய் எல்லா உயிரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிருக்கும் நன்மை செய்கிறீங்க. செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் செய்து வைத்துள்ள இதற்கு முன்னாடி பல ஜென்மத்தில் செய்து வைத்துள்ள கர்ம பதிவுகள் என்ன ஆகும் அப்படின்னா, அது எல்லாமே முடிவடைய வேண்டும். முடிவடைந்தால்தான் முழுமையாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மை என்பது வெளிப்படும். அப்போது நீங்கள் நல்ல செயல் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, மேலிருக்கின்ற அந்த பெரிய பேரொளி பரமாத்மா, நமக்குள் இருக்கின்ற ஜீவாத்மா, அது பரமாத்மா. அப்போது அந்த பரமாத்மா என்கின்ற இறைத்தன்மை என்ன செய்யும் அப்படின்னா, இதுவும் ஜீவாத்மா, அது ரெண்டும் ஒன்று தான், வேற வேற கிடையாது. அப்போது இந்த ஆன்மா என்பது பக்குவப்பட்டு கொண்டு இருக்கின்றது, நல்ல செயல்கள் செய்யுது, அது தன்னாகவே அது அதுவாகவே மாறுவதற்கான ஒரு வழியில் இருக்கின்றது. அப்போ இதனுடைய கர்ம பதிவு மிக எளிமையாக சீக்கிரத்தில் முடிக்க வேண்டும் அப்படி என்று பல ஜென்மத்தினுடைய கர்ம வினைகள் அல்லது இந்த ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் அனைத்தையும் தூக்கி இந்த ஆன்மா மேல் மிகவும் வேகமாக போடும். ஏன்னா வேகமாக சீக்கிரமாக முடிக்க பார்க்கும் உங்களுடைய அந்த கர்மாவை. அப்போ போடும்பொழுது என்ன ஆகும்னா, நீங்கள் தீய செயல் அதை விட்டு நன்மை செயல் செய்ய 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 உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கஷ்டங்கள் எங்கிருந்து வரும்னே தெரியாது, அப்படி வரும்.
ஏனென்றால் உங்களுடைய கர்ம பதிவுகள், கர்மா என்பது அழிக்கப்படுகின்றது. நன்றாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்ல செயல் செய்ய செய்ய நல்ல தீமை செய்ய தீயவை வந்து கொண்டிருக்கின்றதோ உங்களுடைய கர்மா என்பது அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படி என்றால், பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இறைவன் நல்ல செயல் செய்து கொண்டு இருக்கின்றான். அப்போ வந்து என்ன அப்படின்னா, கர்மா வந்து நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க கர்மா வந்து தீர்ந்துவிடும். எந்த அளவுக்கு கர்மா அனுபவித்து நீங்கள் தீர்க்கின்றீர்களோ உங்களுக்குள் இருக்கின்ற இறைவன் வெளிப்படுவான். அப்போ கஷ்டம் இல்லாமல் பேரின்பம் கிடைக்காது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு பட்டு பட்டு அந்த கர்மா என்பதை அனுபவிக்கும் பொழுது தான் இறைவன் என்பது வெளிப்படுவான். இப்போ நீங்கள் கஷ்டப்படாமல் இருந்தீங்கன்னா ஒரு கர்மா வைத்துக்கொண்டு இறைவன் என்பது வெளிப்பட மாட்டான். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தான் கஷ்டம் வந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஜீவகாருண்யம், எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதில் விட்டு ஒரு எல் அளவும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து அதை சிந்திச்சு நவரக்கூடாது. நீங்கள் எது செய்கிறீங்களோ அதை சரியாக செய்து கொண்டு போகும்பொழுது உங்களுடைய கர்மா என்பது ஒரு கட்டத்திற்கு மேல் முடியும். முடியும் பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற தான் என்கிற அகங்காரம் அழியும். அழியும் பொழுது உங்களுக்குள் மறைப்பு என்பது அது விலகிவிட்டு என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற அந்த ஜீவாத்மா, அந்த ஏக இறைவன் என்பது வெளிப்படுவான். நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தான் கடவுள். நீங்கள் தேடும் இறைவன் உங்களுக்குள் உயிராய் இருக்கின்றான். அந்த உயிராய் இருக்கின்ற இறைவன் எப்போது வெளிப்படுவான் என்றால், உங்களுடைய கர்மப்பதிவும் தான் என்கின்ற அகங்காரமும் எப்போது அழிகின்றதோ அப்போதுதான் வெளிப்படுவான். அது எப்போது அழியும் என்றால், நீங்கள் நல்ல செயல் செய்யும் பொழுது கஷ்டங்கள் வரும். கஷ்டங்கள் வந்தால் அந்த கர்மா வந்து கரையும். கர்மா கரையும் பொழுது தான் என்கின்றது கரையும் பொழுது உங்களுடைய மறைப்பு வந்து விலகும் பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற இறைவன் என்பது வெளிப்படுவான். நன்றாக தெரிந்து தெளிந்து நல்வழியில் சென்று கொண்டே இருங்கள். உங்களை தேடி இறைவன் என்பது வந்து உங்களை ஆட்கொண்டு உங்களை அடுத்த கட்டத்திற்கு வந்து இட்டுச் செல்வான். ஓம் நம சிவாய நம.